அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஒட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியாக. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும். காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்றைக்கி கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உடனே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லாயிருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். சிம்ம ராசி பேரை சொன்னவர் சும்மா அதிருதில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது அவங்கக்கிட்ட கேட்டால் தான் தெரியும், எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க, ரொம்ப நல்லா வேண்டுற மாதிரி. சிம்மராசிக்காரர்களை பெருவாக என்னன்னாக்கா இவங்களுக்கு இந்த தானங்கள் தர்மம் பண்ணியே வாழ்க்கை பாதி விஷயம் போயிடும். யாராவது கேட்டால் இல்லைன்னு சொல்ல முடியாது, கொடுக்கறதுக்கு பேக்கெட்லேயே ஒன்றும் இருக்காது சில பேருக்கு. அப்போ என்ன தான் பண்ணுறது? எங்கேயாவது வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கட்ட முடியாமல் அவஸ்தைப்படக்கூடிய ராசியில் சிம்ம ராசிக்காரங்க டாப். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஐப்பசி மாத ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய முயற்சிகளை செய்து கொண்டிருப்போம். இது சார்ந்த முயற்சியை நிறைய புதிய சில பேர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் ஈடுபடுவாங்க. புதுசாக ஒரு வாகனம் வாங்கலாமா, இல்லை புதுசாக ஒரு வீடு கட்டக்கூடிய முயற்சி எல்லாமே ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் ஒரு எண்ணம் வரும், அடுத்த மாதம் கூட செயல்படுத்துவாங்க. ஒரு எண்ணங்கள் தோன்றும் இந்த காலத்தில். ஆனால் என்னன்னாக்கா சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாமதப்படுத்தும். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு இழுபறி கொஞ்சம் நிலை என்பது இருக்கும். மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ரொம்ப ஒரு தீராத பிரச்சனையை நோக்கி இல்லை தூக்கமின்மையில ஒரு மன அழுத்தம் என்பது இருக்கும். இந்த காலகட்டம் நிறைய சிம்மராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை பிரிவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். குழந்தையை பிரிவதுன்னா மேபி அவங்க சுப கல்யாணம் பண்ணிட்டு போகலாம், குழந்தைகளுக்கு ஒரு திருமண நிகழ்வு நடந்து அவங்கள விட்டு ஒரு சிறிய பிரிவு இருக்கலாம், இல்லை படிப்புக்காக வெளியூர் போகலாம், இல்லை குழந்தைகள் எங்கேயாவது டூர் போவாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறிய குழந்தைகளை விட்டு பிரிவதற்கான ஒரு சிறிய வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைக்காக சொல்லுவாங்களே, குழந்தைக்காக முயற்சி, அதுக்காக மருத்துவ சிகிச்சை செய்வது, இந்த ஐயூஎஃப் ஐவி சொல்லுவாங்களே, இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் ஈடுபட்டால் சிறப்பாக இருக்கும். நார்மல் முறையில் இல்லாமல் இந்த மருத்துவத்தின் வழியாக ஐயூவி ஐஎஃப் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான மருத்துவ நுணுக்கங்களை கொண்டு குழந்தை பேருக்கு முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணாங்கன்னா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி அடுத்த மாதத்தில் எப்படியாவது ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகும்.
மேலும் என்ன வச்சுங்களேன், இந்த காலத்தை வருமானத்துக்கு வருமானத்தை பெருக்குவதற்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. நிறைய பேர் இந்த காலத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா புதிய முயற்சியில் யூடியூப், புதிய யூடியூப் சேனலில் தொடங்குறது, இல்லை புதிய யூடியூப்பில் போய் பங்கேற்பது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. மேலும் என்னக்கா, இந்த மாதா பின்னாடி ஒரு கண்டிப்பாக ஒரு நிலம் வாங்கக்கூடிய, லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் கோல்டு லோன் வச்சு வாங்குவாங்க. எனக்கு கொஞ்சம் பற்றாக்குறை என்பது வரும். பற்றாக்குறை வரும்போது தங்க நகையை அடமானம் வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். குறிப்பாக என்னென்னாக்கா, வாழ்க்கை துணையோட செயினுக்குன்னு எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அது சுப விரயமாக இருக்கும். தண்ட செலவெல்லாம் கிடையாது, சுப விரயமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அது நிகழ்வு எல்லாமே திடீர்னு நடக்கும், சொல்லிட்டுலாம் நடக்காது. அதனால் எப்பொழுதும் உங்களை பரபரப்பாகவே உங்கள் சூழ்நிலை வச்சுருக்க போதும். நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துருப்பீங்க. ஆனால் சூழ்நிலைகள் உங்களை வந்து அப்படியே நிற்க உட்கார விடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை அதை செய், அதை செய், இதை செய்யு உங்களை அப்படியே சுற்றி சுற்றி ஓட விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு எல்லாமே நீங்கள் தயாராகிக்கிங்கன்னு தான் சொல்லுவோம். இந்த மாதிரி நிகழ்வுலாம் நடக்க போகுது. அதனால் எப்பொழுதும் பரபரப்புக்கும் அடுத்தவர்களுக்கு சேவை செய்வதற்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கும் குடும்பத்தோட நலனை பேணி காப்பதுக்கும் டயர்டாக தயாராக இருங்க, டயர்டாக இருக்காதீங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா, குறிப்பாக இந்த பெண்கள் விஷயம் அந்த மாதிரி சார்ந்த விஷயத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அந்த அத்தையோட உறவு இருக்கும்போது அத்தையோட சிறிய ஒரு மனக்கசப்பு எல்லாமே ஏற்படலாம், சரிங்களா? ஸோ அப்போ என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு என்னென்ன பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் சுற்றத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடக்கணும். பெண்களுக்கு இது வந்து ரொம்ப இருக்கும். ஏன்னா பெண்கள் பற்றி சிம்மராசிக்காரர்கள் பெண்கள் பற்றின யாரோ ஒருத்தவங்க பற்றி பேசியிருப்பாங்க, அதை போய் அவங்க போய் அவங்ககிட்ட சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனைகள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் புறம் பேசுவது, அடுத்தவங்களோட பேசுவது எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை பேசாதீங்க. அடுத்தவங்களை பற்றி பேசி என்ன பண்ணுறது? நம்ம பாட்டு விளையாட்டாக பேசக்கூடிய சில விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன அவப்பேரை கொடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்னென்னாக்கா, தந்தை சார்ந்த விஷயத்தில் சிம்மராசிக்கார் அப்பா இருந்தாங்கன்னா கரெக்டாக இந்த காலகட்டத்தில் ஒரு ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை இல்லை அவருடைய தீராத பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு மருத்துவ விரயங்கள் எல்லாமே ஏற்படும், ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சிறிய கௌரவ குறைச்சல்லாம் கொஞ்சம் ஏற்படும்.
அதனால் என்னென்னாக்கா எதுக்கும் மனம் தளராத சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து எதையும் எதிர்கொண்ட ஆளுமைத்தன்மை உங்கள்கிட்ட அபரிவிதமாக இருக்குது. ஸோ அதனால் எதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவை. அந்த சொல்லுவாங்க, துணிஞ்சவனுக்கு தூக்கு மேத தூக்கு மேடையும் பஞ்சு மேத்தைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். ஸோ எது நடந்தாலும் எல்லாத்தையும் எதிர்கொண்டு ஆளுமையை செய்து வெற்றி செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அபரிவிதமாக இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து காற்றுல போகிற அப்படியே மேகக்கூட்டம் மாதிரி தான், அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக மழை தூரிட்டு போயிட்டே இருக்கும். சும்மா தூரண மறைக்கெல்லாம் நீங்கள்லாம் யோசிக்கவே கூடாது. ஸோ அதனால் உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய நன்மையான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் தாயோட நலன், தாயோட நலனில் ஒரு மருத்துவ விரயங்கள்லாம் இருக்குது. ஸோ அம்மாவை கூப்பிட்டு போய் அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுக்குற செலவெல்லாம் இருக்குது. நிறைய அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசிகள் எப்போதும் அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுத்துன்னு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எப்போதும் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. ஸோ குறிப்பாக இந்த காலகட்டம் நம்ம சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு என்னக்கா, வாழ்க்கை துணையோட குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தலையே இடாதீங்க, அதில் தலைவலி, புரியுதுங்களா? வாழ்க்கையோட உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அவங்க குடும்பத்தில் போய் மூக்க நுழைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தலைவலி தானாக வந்துடும். நீங்கள் என்ன அன்னாசின் போட்டாலும் சரி, எந்த மாத்திரை போட்டாலும் தலைவலி போகாது. ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, அடுத்த வருஷத்துக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். ஸோ வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தலையீடுகளை தவிர்த்து கொண்டீங்கன்னா உங்களுடைய கௌரவம் என்பது பாதுகாக்கப்படும். உங்களுக்கு தேவையற்ற அவப்பெயர் எதுவும் வராது. இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்லது பேசுகிறோம் பேசியிருப்பீங்க, கடைசியாக நீங்கள் தான் பிரச்சனைக்கு மூல காரணம் கொண்டு போய் உங்களை முன்னாடி நிறுத்திடுவாங்க. அதனால் ஒரு சிறிய ஒரு அவமானத்தை சந்திக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் போகாதீங்க, மூக்க நுழைக்காதீங்க. அவங்க பிரச்சனையை அவங்களே அடிச்சுட்டு வரட்டும்னு விட்டுட்டு வேடிக்கை பாருங்கள். அதுக்கப்புறமா அதுவே தானாக சரியாயிடும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் என்ன சொல்கிறது குழந்தைகளுக்காக சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மன அமைதி கிடைக்க நல்லா தூங்குங்க. டே ஃபுல்லாக தூங்க சொல்ல, நைட்டில் நல்லா தூக்கத்தை கடைப்பிடிங்க. நல்லா தூங்குனீங்கன்னா உங்களுக்கு மனம், உங்களுடைய மனம் என்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆசைகளாலே பிரச்சனை இருக்குது, ஆசையே துன்பத்திற்காரணன்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் நல்ல தூக்கத்தை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நிறைய இந்த இனிப்பு பொருட்கள் இருக்கும் இல்லையா, இனிப்பு பொருட்களை தானம் பண்ணுங்க.
எங்கேயாவது போயிட்டு ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்களா, யாருக்காவது இந்த தீபாவளியில் ஒரு நாலு பேருக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. இல்லை குழந்தைங்க எங்கேயாவது போனீங்கன்னா வீட்டில் ஏதாவது நண்பர்கள் குழந்தைங்க போகிறீங்கன்னா ஒரு நாலு சாக்லேட் வாங்கிட்டு போய் கொடுங்க. இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த ஐப்பசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஐப்பசி மாதமாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.